Hi friends, welcome to GAYATHRI FAMILY'S channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமையோட குட்டி மினி விளாக் தான். காலையில் எழுந்திரிச்சி இன்றைக்கி சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து வாக்கிங் கிளம்பிட்டேன். நான் ரெகுலராக வந்து வாக்கிங் போவேன். நான் எப்போவுமே பாட்டு கேட்டுக்கிட்டு எனக்கு பிடிச்சதை இது பண்ணிக்கிட்டே தான் வந்து வாக்கிங் போவேன். அதே மாதிரி இன்றைக்கும் வந்து காலையிலே வந்து வாக்கிங்லாம் போய் முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து 32 நிமிஷம் 18 செகண்டு, அதுக்கப்புறம் 2 கிலோமீட்டர் நடந்தேன். 3294 ஸ்டெப்பு வந்து நடந்தேன். அதுக்கப்புறமா ஹனி லெமனு சூடு தாங்குற அளவுக்கு வெந்நீரில் வந்து மிக்ஸ் பண்ணி டெய்லி வந்து நான் எப்போவும் வந்து குடிச்சிட்ருக்கேன். அதே மாதிரி தான் இந்த வீடியோவும் போஸ்ட் பண்ணியிருக்கேன். செக் பண்ணாதவங்க வந்து செக் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு நம்ம குழந்தைங்களையும் நம்ம வீட்டில் உள்ளவங்களையும் நம்ம வந்து பார்க்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளையும் கேர் பண்ணிக்கணும். நம்மளை கேர் பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் வந்து நம்ம குழந்தைங்களையும் வீட்டில் உள்ளவங்களையும் நம்மளால் பார்க்க முடியும். ரஸ்வந்துக்கு பிடிச்ச ஒன் பாட் ரைஸ் வந்து இன்றைக்கி வந்து பூண்டு சாதம் அந்த ரெசிபியும் போட்டிருக்கேன். செக் பண்ணி பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. யாரெல்லாம் வந்து உங்களுக்காக நீங்கள் டைம் ஒதுக்குவீங்க? நமக்காக டைம் ஒதுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் நேரத்தையே தான் எந்திக்கணும். நான் எப்போவுமே நேரத்தை எந்திரிச்சிருவேன். நேரத்தை எந்திரிச்சிட்டு குக்கிங்கெல்லாம் முடிச்சுட்டு ரஷ்வந்துக்கு பேக் பண்ணதுக்கு மட்டும் ஒரு 20 நிமிஷம் முன்னக்கிட்டே வந்து பேக் பண்ணுவேன். அவனுக்கு வந்து இந்த புட்டு பிடிக்கவே பிடிக்காது, சம்பா ரவை புட்டு. அவன் மூஞ்சி பார்த்தாலே தெரியும். அதுக்கப்புறமா லஞ்சுக்கு வந்து பூண்டு சாதம் கட்டியிருக்கல, அதுவே எனக்கு காலைக்கு கொடுன்னு சொல்லிட்டான். அதனால அதை சாப்பிட்டுட்டு அவன் வந்து ஸ்கூலுக்கு வந்து பாய் சொல்லிவிட்டு அவன் வந்து கிளம்பிட்டான். தம்பியை ஸ்கூலுக்கு விட்டுட்டு வந்து நான் வந்து என்ன சாப்பிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்பா ரவை புட்டு, கொஞ்சமாக தேங்காய் துருவுனது, அப்புறமா பச்சை பயிறு அவிச்சது, அதை தான் நான் வந்து சாப்பிட்டேன். என்னால் எந்த அளவுக்கு ஃபுட்டை கண்ட்ரோல் பண்ணி எனக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிடணுமோ அந்த மாதிரி தான் நான் வந்து ட்ரை பண்ணி சாப்பிட்டுட்ருக்கேன். அந்த மாதிரி சாப்பிடும்போது நம்ம ஒயிட் ரைஸ் கம்மியாக எடுத்துக்க எடுக்க தான் நம்ம வெயிட் வந்து கம்மியாகும். Full and full weight loss பண்ணணும்லாம் இறங்கலை, என்னால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் செட்டில் நமக்கு பிடிச்ச மாதிரி நமக்கு டேஸ்ட்டாகவும், விருப்பமே இல்லாத ஒரு சாப்பாடை சாப்பிட்றத விட விருப்பம் இல்லாத சாப்பாடை நம்ம விருப்பப்பட்ட மாதிரி பண்ணி சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு லஞ்சு ஸ்நாக்ஸ் எல்லாம் என்ன கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோவுக்கு வேணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி இந்த மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து நான் என்னோடய வெயிட் லாஸ் வீடியோ வந்து நான் ரெகுலராக வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் இப்போ வாக்கிங் போகிறேன், என்னோடய ஃபுட்டெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணோன்னா எனக்கு கொஞ்சமே என்னோடய பாடியில் வந்து மாற்றம் தெரியுது. நான் வந்து அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கேன். நான் ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்க்குறதுக்காக நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.